எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம கட்டின கோவில் இதுவே பெரிய விஷயமா இருந்துச்சு. வாழ்நாளையில் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கோம் அப்படின்னு. அது கட்டும்போது ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு வேதனையும் ஒவ்வொரு கல்லுக்கு உண்டான ஒரு வேதனையாக இருந்துச்சு. இன்றைக்கி அதை வந்து ரொம்ப அசால்ட்டாக நினைக்கிறோம். இதுவும் அம்மாவோட செயல் தான். முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட கட்டியிருந்திருக்கலாம், அப்படி ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் அன்னைக்கு இந்த செயல் மக்கள்லாம் ரொம்ப வெயிலில் வாடுறாங்க, ரொம்ப காற்றடிக்குது. அன்னைக்கு உண்டான சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை இதை பண்ணாலே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணது. இன்றைக்கி அம்மாவோட உத்தரவில் தகரங்கள்லாம் ரொம்ப ஓட்டையானதுனால நம்ம வந்து புதுசாகவே கோயில் கட்ட ஆரம்பிச்சாச்சு.